Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்ன அப்படின்னா, முருகப்பெருமானுடைய ஆறுபடை வீடுகளும் அதில் நடந்த ஒரு சிறப்பான நிகழ்வுகளும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக். ஸோ வாங்க, லேட் பண்ண வேண்டாம், டைரெக்டாக நம்ம டாபிக்குள்ளே போயிடலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், முருகப்பெருமான் அப்படின்னா தமிழை வந்து வடிவமைத்தவர், தமிழ் கடவுள். அது போக நம்ம முருகப்பெருமானை எப்படி வந்து நம்ம கூப்பிடலாம் அப்படின்னா, நீல நிற மயில் மீது அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சிவந்த கடவுள் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானோட ஆறு படை வீடுகள் நடந்த நிகழ்வுகளை தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். அதில் நம்ம எல்லாருக்குமே ஆறு படை வீடுகள் அப்படின்னா நம்ம என்னென்னு தெரியும், இருந்தாலும் ஒரு டைம் சொல்லிடுறேன். திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருப்பரங்குன்றம், திருத்தணி, பழமுதிர்ச்சோலை. இந்த ஆறு தான் ஆறு படை வீடுகள். அதாவது ஆறு படை வீடுகளை குறிக்கக்கூடியதுனால இது நம்ம ஆறு படை வீடுகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாம், ஒவ்வொரு கோயிலில் என்னென்ன நிகழ்வுகள் வந்து நடந்திருக்கு அப்படின்னு. இந்த ஆறு படை வீடுகள் நடந்த ஆறு நிகழ்வுகளையுமே முருகப்பெருமான் வந்து ஒவ்வொரு விதமான வடிவங்களை வந்து காட்டியிருப்பார் நமக்கு. ஏன்னா எல்லா கோயிலுமே ஒரே மாதிரி முருகப்பெருமான் இருக்க மாட்டார். ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு விதமான வடிவங்களை வந்து அவர் நமக்கு காட்சி கொடுப்பார். ஸோ அது என்னன்னு பார்க்கலாம். திருப்பரங்குன்றம், இது ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன், இருந்தாலும் ஒன்ஸ் இப்போ நான் சொல்கிறேன். திருப்பரங்குன்றம் அப்படின்னா திருப்பரங்குன்றத்தில் தான் முருகப்பெருமானுக்கு வந்து இந்திரன், அதாவது இந்திரனோட மகள் தான் தெய்வானை. இந்திரன் வந்து போரில் வந்து அவர் வெற்றி பெற்றதுக்கப்புறம் திருப்பரங்குன்றத்தில் இந்திரன் வந்து அவருடைய மகளான தெய்வானை வந்து முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து வைத்தார். ஸோ திருப்பரங்குன்றத்தில் வந்து என்ன சிறப்புனா, முருகப்பெருமானுக்கு வந்து தெய்வானையுடன் திருமணமானது வந்து அங்கே தான். அதுக்கப்புறமா திருச்செந்தூர். திருச்செந்தூர் வந்து இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். திருச்செந்தூரில் வந்து சூரபத்மன் அப்படிங்கிற அசுரனை வந்து முருகப்பெருமான் வந்து அழிச்சதுனால அவங்க வந்து நம்ம சூரபத்மனை அழித்த இடம் வந்து திருச்செந்தூர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அங்கே வந்து அந்த அசுரனை அவர் அழிச்சதுனால அது ஒரு விழாவே கொண்டாடுறாங்க. அந்த விழா வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் சூரசம்ஹாரம். சூரசம்ஹாரம் அப்படின்னா திருச்செந்தூரில் வந்து முருகப்பெருமான் வந்து சூரபத்மனை வந்து வதம் செய்தார். அதனால் சூரசம்ஹாரம் அப்படிங்கிற விழா வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து கொண்டாடுவாங்க. அதுக்கப்புறமா பழனி. பழனி அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஞான பழத்தை வந்து முருகப்பெருமானுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் கைலாசம் இருக்கு பாருங்களா, கைலாயத்தை விட்டே வந்து அவர் விரக்தியாக வந்து எனக்கு ஒரு பழம் கூட எனக்கு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பழனியில் போயிட்டு நின்றுட்டார் தனியாகவே. அதனால் பழனியில் வந்து அவர் தண்டாயுதபாணியாக இருப்பார். அதனால் பழனியில் அப்படின்னா ஞான பழத்தை வந்து அவர் இழந்ததுனால அந்த நிகழ்வுகளை வந்து குறிக்கக்கூடியது வந்து பழனியாக வந்து கருதப்படுகிறது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சுவாமிமலை. சுவாமிமலை அப்படின்னாலும் இதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சுவாமி மலையில் வந்து ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதா. ஓம் அப்படின்னா அது பிரணவ மந்திரம். அந்த பிரணவ மந்திரத்துக்கு உண்டான உபதேசத்தை வந்து முருகப்பெருமான் வந்து அவருடைய தந்தையான சிவபெருமானுக்கு வந்து உபதேசித்த தலம் வந்து சுவாமிமலை.
இந்த சுவாமி மலை வந்து முருகப்பெருமானுக்கு வந்து வாகனமாக வந்து மயில் இருக்காது. இந்த சுவாமி மலையில் முருகப்பெருமானுடைய வாகனமாக இருக்கக்கூடியது வந்து யானை. இந்த யானையை வந்து இந்திரன் வந்து முருகப்பெருமானுக்கு ஐராவதம் அப்படிங்கிற அந்த யானையை வந்து இந்திரன் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து பரிசாக கொடுத்தாரு. அதனால் சுவாமி மலையில் வந்து முருகப்பெருமானுக்கு மயிலுக்கு பதிலாக யானை வந்து வாகனமாக இருக்கிறது. அதுக்கப்புறமா திருத்தணி, திருப்பரங்குன்றத்தில் வந்து தெய்வானையோட அவருக்கு மேரேஜ் ஆச்சு. திருத்தணியில் வந்து வள்ளியோட வந்து அவருக்கு மேரேஜ் ஆச்சு. திருத்தணி அப்படின்னா அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா அழகான ஒரு பொருள் இருக்குது, ஆனந்தமான இளைப்பாறம். ஓகேங்களா? ஆனந்தமான இளைப்பாறும் இடம், அதுதான் திருத்தணி. ஸோ திருத்தணிக்கு போயிட்டு வந்தா அப்படின்னா நமக்கு ஒரு ஆனந்தமான இளைப்பாறுது உண்டான நிகழ்ச்சி கிடைக்கும். அந்த திருத்தணிக்கு போன எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். திருத்தணி அப்படின்னாலே நமக்கு வந்து ஒரு ஆனந்தமான இளைப்பாறக்கூடிய ஒரு இடமாக வந்து அது அமர்கிறது. நமக்கு மட்டுமே இல்லை, முருகப்பெருமானுக்கு வந்து அது வந்து ஒரு ஆனந்தமான இளைப்பாறக்கூடிய ஒரு இடமாக இருந்திருக்கிறது. போர் வந்து முடிஞ்சதுக்கப்புறமா எல்லாமே வெற்றி கிடைச்சதுக்கப்புறமா அவர் வந்து ஒரு இளைப்பாறக்கூடிய ஒரு சிறந்த இடமாக திருத்தணி வந்து அவர் தேர்ந்தெடுத்திருக்காரு. ஸோ திருத்தணி அப்படின்னா ஆனந்தமாக இளைப்பாறக்கூடிய இடம். அடுத்தது பழமுதிர்ச்சோலை. பழமுதிர்ச்சோலை அதாவது 6 படை வீடுகளில் இப்போ நான் 5மே சொல்லியிருப்பேன். இந்த 5 படை வீடுகள்லேயும் வந்து முருகப்பெருமான் வந்து ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு வேடத்தில் வந்து அவர் வந்து காட்சி கொடுப்பாரு. ஆனால் இந்த பழமுதிர்ச்சோலையில் மட்டும்தான் முருகப்பெருமான் வந்து அவருடைய துணைவியரான தெய்வானை மற்றும் வள்ளி அப்படிங்கிற 2 பேர் கூட சேர்ந்து நம்ம பக்தர்களுக்கு வந்து அருள் வந்து வழங்குவாங்க. இந்த கோயிலில் வந்து அவர் வந்து ஒரு ஃபேமிலியாக வந்து நமக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. ஸோ 6 படை வீடுகளில் பழமுதிர்ச்சோலையில் மட்டும்தான் இந்த மாதிரி காட்சி வந்து இருக்குது. வேறு எந்த 5 கோயில்லையுமே இந்த துணைவியரோடு சேர்ந்து அவர் அருள் தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி வந்து நடக்கலை. அதுக்கப்புறமா இந்த கோயிலில் வந்து இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த கோயிலுக்கு வந்து இன்னொரு பெயர் இருக்குது. என்ன அப்படின்னா சோலைமலை கோயில். எதுக்கு இந்த சோலைமலை கோயில் அப்படிங்கிற பெயர் வந்துச்சு அப்படின்னா, இந்த கோயில் வந்து ஒரு அழகர் மலைச்சரிவில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அழகான ஒரு மலைச்சரிவில் வந்து இந்த கோயில் அமைஞ்சிருக்கனால தான் இது சோலைமலை கோயில் அப்படின்னு சொல்கிறோம். சோலைமலை கோயில் அப்படிங்கிறது பழமுதிர்ச்சோலையோட இன்னொரு பெயர். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் மட்டும் இல்லை, அவங்க டோட்டல் ஃபேமிலியுமே வந்து இந்த கோயிலில் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. எப்படின்னா இந்த பழமுதிர்ச்சோலையில் வந்து சிவபெருமான் வந்து பார்வதி தாயாரோட சேர்ந்து இருக்க சன்னதி இருக்குது. அது போக விநாயகர், அதாவது முருகப்பெருமானுடைய அண்ணன் அவரோட விநாயகரோட சன்னதியும் இருக்குது. அது போக முருகப்பெருமான் வந்து அவரோட துணைவியரோட சேர்ந்து இருக்குது. அப்போ அவங்க ஃபேமிலியில் இருக்க எல்லா மெம்பர்ஸுமே, ஒரு குடும்பத்தில் இருக்க அனைத்து உறுப்பினர்களும் ஒரே கோயிலில் வந்து காட்சி கொடுக்குறாங்க. அதுதான் வந்து பழமுதிர்ச்சோலை. ஸோ பழமுதிர்ச்சோலை அப்படின்னா முருகப்பெருமானோட டோட்டல் ஃபேமிலி மெம்பர்ஸுமே அங்கே வந்து இருக்காங்க. இது வந்து இந்த கோயிலில் இருக்க ஒரு சிறப்பான அம்சம். அது போக முருகப்பெருமானை பற்றி இன்னும் ஒரு சில தகவல்கள் இருக்குது. சிவனை வந்து நம்ம 5 தலைகளை கொண்டவர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த 5 தலைகளை கொண்டவர் அப்படிங்கிறத வந்து எப்படி மீன் பண்ணுவாங்க அப்படின்னா பஞ்சானனா. அது பஞ்சானனா இப்போ வந்து எப்படின்னா பஞ்சம் அப்படின்னா பஞ்சபூதங்கள் அப்படி சொல்கிறோம்ல, அந்த பஞ்சபூதங்களை தான் பஞ்சானனா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிவபெருமானுக்கு ஒரு பெயர் இருக்குது பஞ்சானனா. பஞ்சானனா அப்படின்னா 5 தலைகளை கொண்டது. அந்த 5 தலைகள் வந்து எதை எதை குறிக்கும் அப்படின்னா நம்ம ஐம்பூதங்கள் நமக்கு தெரியும். பூமி, நீர், நெருப்பு, காற்று மற்றும் விண்வெளி. அந்த அஞ்சையும் குறிக்கிறதா வந்து பஞ்சானனா. இது வந்து சிவபெருமானோட பெயர். ஆனால் முருகப்பெருமானுக்கு ஒரு சிறப்பு என்னென்னா, அப்பாவுக்கு வந்து 5 தலை தான் இருக்குது. ஆனால் அவருடைய மகன் முருகப்பெருமானுக்கு வந்து 6 தலைகள் இருக்குது. சிவபெருமானுடைய மறு அவதாரம் முருகன் சொல்கிறனால அந்த 5 தலைகளோட சேர்த்து இன்னும் ஒரு தலையை சேர்த்து தான் முருகப்பெருமானுக்கு 6 தலை இருக்குது. அந்த 5 தலையில் இருக்க அந்த ஐம்பூதங்களோ அந்த ஐம்பூதங்களையும் சேர்த்து ஒரு தூய உணர்வு, அந்த எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒன்று வந்து இந்த தூய உணர்வு, அந்த தூய உணர்வு அப்படிங்கிறத சேர்த்து தான் 6 தலையாக வந்து முருகப்பெருமானுக்கு இருக்குது. அப்போ முருகப்பெருமானை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா ஷடானனா. அதாவது ஷடானனா அப்படின்னா 6 தலைகளை கொண்டவர். பஞ்சானனா அப்படின்னா 5 தலைகளை கொண்டவர் சிவபெருமான். முருகப்பெருமான் வந்து அவரே பீட் பண்ணியிருக்காரு. ஒரு அவர் கூட எக்ஸ்ட்ரா இருக்கிறது என்னென்னா அந்த அஞ்சையுமே வந்து ஒரு தூய உணர்வோடு நமக்கு வந்து இணைக்கக்கூடிய விதமாக வந்து பார்க்குறது வந்து முருகப்பெருமான். முருகன் அப்படின்னாலே அந்த ஐம்பூதங்களை வந்து தூய உணர்வோடு இணைச்சிருக்காரு. அதை வந்து எக்ஸாம்பிளுக்கு தான் முருகப்பெருமானை வந்து அவதரிச்சிருக்காரு. அவருக்கு பேர் வந்து ஷடானனா. ஷடானனா அப்படின்னா 6 தலைகளை கொண்டவர். ஸோ இந்த மாதிரி இன்னும் வந்து நிறைய நிகழ்வுகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பட் வந்து ஆறுபடை வீடுகள் இருக்க ஒரு முக்கியமான நிகழ்வுகளை வந்து இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றி இருக்க இன்ஃபர்மேஷன் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பழமுதிர்ச்சோலையில் இருக்க இந்த interesting நிகழ்வுகள் வந்து உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே இருக்கீங்க. யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye, thank you.